அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து அதாவது புத்தர் வாழ்க்கையில் நடந்த ஒரு அருமையான கதை அப்படின்றது நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் வந்து மோட்டிவேஷன் வீடியோஸ், ஆன்மீக கதைகள் போன்ற வீடியோக்கள் எல்லாம் போடுவோம். அதெல்லாம் பார்த்து உங்களுக்கு நாலேஜ் வளர்த்து கொள்ள வேண்டும், ஆன்மீக ஞானத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத நம்ம சேனலை லைக் பண்ணி, அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் தட்டி விட்டிங்கன்னா உங்களுக்கு நாங்கள் போகிற வீடியோஸ் எல்லாம் வரும், பார்த்து பயன்பெறலாம். இப்போது புத்தரோட வாழ்க்கையில் நடந்த கதை, புத்தர் கதை தானே, மகாவீரர் கதை தானே, ஜீசஸ் கதை தானே, ஆதிசங்கராச்சாரியர் கதை தானே அப்படின்னு நிறைய பேர் வந்து எனக்கு அந்த கதையெல்லாம் தெரியும் அப்படின்னு. ஆனால் உண்மையிலே தேடலில் இருக்கும் ஒரு நபருக்கு ஒரு சிறிய கதை, ஒரே ஒரு லைன் சுரின்னு பட்டுதுன்னா கூட அவனுக்கு அந்த ஞானம் பிறப்பதற்கு வழி உண்டு, அந்த நபருக்கு ஞானம் பிறக்கும். இப்போ அப்படி என்னதான் நம்ம அந்த கதை அப்படின்றது பார்ப்போம். புத்தர் வந்து உபதேசம் பண்ணிட்டு இருப்பாரு. அப்படி இருக்கும்போது அந்த சுற்று பக்கத்தில் இருக்கிற ஒரு நபர் வந்து மௌலங்கநாதர் அவர் பேர், இல்லை மௌலங்க பட்டர் அப்படின்னு சொல்றாரு. அவர் வந்து பெரிய தத்துவவாதி. அந்த சுத்து பக்கம் இருக்கிற அந்த எத்தனையோ தத்துவவாதிகள் வந்து அவர் தத்துவத்தால் வந்து வின் பண்ணியிருப்பார். அவர்கிட்ட ஜெயிக்கவே முடியாது, அந்த அளவுக்கு வாதம் புரிவார், அந்த அளவுக்கு தத்துவவாதியா இருப்பார். அவர் என்ன பண்ணுவாரு, இந்த புத்தர்கிட்ட யாரு போனாலும் வந்து எல்லாமே தோத்துறாங்க, அவரை நான் போய் தோக்கடிக்கிறேன் அப்படின்ட்டு முடிவு பண்றாரு. ஆனா புத்தர் யாருன்றது மௌலங்கநாதருக்கு தெரியல. ஏன்னா அவர் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற அந்த பிரபஞ்ச சக்தியான ஞானத்தை அடைந்தவர். அவர் மட்டும் இல்லை, அது போல யாரெல்லாம் அந்த ஆன்ம ஞானத்தை அடைந்தார்களோ அவர்கள் எல்லாம் ஞானிகள் தான். இப்போ என்ன பண்றாரு, வர்றார். வந்து வந்து அவர் வந்து எனக்கு சில சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னு புத்தர்கிட்ட சொல்றாரு. அப்போ புத்தர் சொல்றாரு, சரி மௌலங்கநாதர், நீங்க ஒரு வருடம், ஒரு 1 இயர், ஒரு வருடம் இந்த சீடர்களுடைய தங்குங்க, அதுக்கு அடுத்து உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் கேளுங்க, நான் சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. என்னடா இவர் இப்படி சொல்லிட்டாரே, சரி 1 இயர் தானே, நம்ம வெயிட் பண்ணுவோம், வெயிட் பண்ணிட்டு நம்ம கேட்குற கேள்வியில் இவர் ஒரு பதில் கூட சொல்லக்கூடாது, இவரை தோக்கடிச்சிட்டோம்னா நம்ம பெரிய ஆளா இன்னும் பெரிய ஆளாயிடுவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒரு ஐடியாவுக்கு வர்றாரு. சரி சீடர்கிட்ட போறாங்க. அப்போ போகும்போது பக்கத்துல ஒருத்தர் வந்து சிரிக்கிறாரு. எதுக்கு சிரிக்கிறாருன்றது இவருக்கு தெரியல. ஆனா அவர் வந்தது சரி ஓகே அப்படின்ட்டு சிரிக்கிறாரு, இவர் போறாரு. இப்படியே ஒரு வருடம் வந்து அவர் வந்து அந்த சீடர்கள் கூட இருப்பாங்க, அமைதியா இருப்பார், மௌனமாக இருப்பார். மௌனமா இருக்கணும், நீங்க சைலண்டா இருங்க. ஒரு வருஷத்துக்கு அடுத்து கேள்வி. இவர் மனதுல எப்ப பாரு இந்த கேள்வி கேட்கணும், அந்த கேள்வி, அப்படி இப்படி இருந்தது. வரும்போது 100 கேள்வி வந்தது. ஒரு மாசத்துக்கு அடுத்து 100 70 ஆச்சு, அப்புறம் 60 ஆச்சு, அப்புறம் கடைசியில் பார்த்தீங்கன்னா 10 ஆச்சு, கடைசியில் ஒரு கொஸ்டின் கூட கிடையாது. ஒரு வருடம் ஆயிடுச்சு. ஒரு வருடம் ஆன பேருக்கு புத்தர் வந்து இங்கே மௌலங்கநாதர்ன்றது யாரு, ஏந்திருங்க, நீங்கள் வந்து 1 இயர் ஆச்சு, இன்னைக்கோட நீங்கள் ஒரு ஏதோ கேள்வி எல்லாம் கேட்கணும்னு சொன்னீங்களே, சொல்லுங்க கேளுங்க அப்படின்னு கேட்டால் அவர் ஏந்திரிச்சு நேரம் வந்து அதாவது குருவின் பாதத்தை, புத்தரின் பாதத்தை தொட்டுட்டு, சைலண்டா வந்து எனக்கு எந்த கேள்வியும் இல்லை, எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை அப்படின்னு போயிடுறாரு. அப்போ அந்த சிரிச்ச நபர்கிட்ட போய் கேட்குறாரு, நீங்க எதுக்கு சிரிச்சிங்க அப்படின்ட்டு. உன்னை போல நான் கூட வந்து நிறைய கேள்வி கேட்கணும்னு வந்தவன் தான், ஆனா 1 இயர் முடிஞ்ச பேருக்கு என் மனசுல எந்த கேள்வியுமே கிடையாது அப்படின்னு சொல்றாரு. அப்போ புத்தர் சொல்றாரு, இந்த ஒரு வருடம் நீங்க மௌனத்தோடு இருக்கும்போது, மௌனத்தில் இருக்கும்போது உங்களுக்கு இந்த பிரபஞ்சத்தின் புரிதல் வந்து கொஞ்சம் கொஞ்சமா புரிய ஆரம்பிக்கும். அது சொல்லுவாங்க, தெளிந்தவனுக்கு தெளிவு எதற்கு அப்படின்னு சொல்றாங்க. நீங்க ஒரு தெளிவான பர்சன் ஆயிட்டு பேருக்கு உங்களுக்கு என்னத்துக்கு தெளிவு அப்படின்றது யோசனை பண்ணுங்க. ஸோ அந்த 1 இயருக்கு அடுத்து அந்த 1 இயர் மௌனத்தில் பார்த்தீங்கன்னா அவருக்குள்ள இருந்த குப்பைகள், கோபம், ஆவேசம், பொறாமை, காமம், தீய எண்ணங்கள் எல்லாமே கரைஞ்சு ஒரு பனிக்கட்டி, சூரியன் ஒளி, சூரிய ஒளி பட்டதை பனிக்கட்டி எப்படி கரைஞ்சு போகுமோ அது போல மொத்தமே கரைந்து போனது. ஸோ அதனால வந்து அப்போதான் மௌலங்கநாதர் நினைக்கிறாரு, நம்ம தேவையில்லாத கொஸ்டின் இப்படி தத்துவாதியெல்லாம் நினச்சிட்டு இருந்தேன்ட்டு. ஸோ அதெல்லாம் வீணன்றது ஒரு காலத்தில் புரியும். ஸோ எப்போ புரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு ஆன்ம ஞானம் கிடைக்கும் போது இந்த பணத்தின் மதிப்பு, இந்த பதவியின் மதிப்பு, எல்லாத்தோட மதிப்பு வந்து ஜீரோன்றது புரியும். ஸோ அன்னைக்குலேருந்து அவர் கேள்வி கேட்கறதும் கிடையாது, எதுவும் இல்லை, அமைதியாகிறார். மௌனத்தின் ருசி அறிந்தவர் அவர்கள் சிவனின், அதாவது சிவ சக்தி இல்லை விஷ்ணு, மகாலட்சுமி இல்லை பிரம்ம சரஸ்வதி, இந்த பிரம்மத்தையே அறிந்தவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த இறைவனின் ஒரு ருசி, இறைவனையே அறிந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்படியே அந்த ருசி அறிஞ்சிட்டு போயிருக்கு, அப்புறம் என்ன இருக்கு இந்த உலகத்துல அப்படின்ட்டு வாழ்வார்கள். நாமும் வந்து ஒரு ஆன்ம ஞானியாக வருவதற்கு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்க ஆன்மீக புத்தகங்களை படியுங்கள். எங்கோ ஒரு கெட்ட குரு இருக்கிறாங்க, அந்த அவர் இப்படி பண்ணிட்டார் அப்படி பண்ணிட்டாருன்னு நினைச்சிட்டு இருப்போம். நல்லவங்க 4 பேர் இருக்கிறாங்க, கெட்டவங்க 4 பேர் இருக்கலாம். நீங்க நல்லவங்களை நோக்கி செல்றது உன்னதமான செயல். நீங்களே ஒரு பகவத்கீதை படியுங்கள், இல்லை பைபிளை படிங்க, இல்லை நீங்க குரானை படிங்க, இல்லை ஆதிசங்கராச்சாரியா புக்கு படிங்க, இல்லை ஓஷோவுடைய புக்ஸ் படிங்க, யார் புக்ஸாவது படிங்க. உங்களில் மெல்ல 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 அந்த ஞானம் என்பது பிறப்பதற்கு வழி வகுத்து செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.